Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாச்சு, ஆனால் எங்களுக்கு இன்னுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பல வருடமாக ஏங்கிக்கிட்டு இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லியுமே ப்ரெக்னென்சி சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம டெய்லி ஒரு வீடியோ, அதாவது ஏதாவது ஹோம் ரெமெடிஸ் இல்லை ஏதாவது மருத்துவ முறைகள் இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்ம போடும்போது அப்பப்போ நம்ம சில விரத முறைகள், அதாவது குழந்தை பேருக்காகவே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சில விரத முறைகள் பற்றியும் நம்ம வந்து வீடியோ போடுறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒவ்வொரு மாதமுமே நம்ம சஷ்டி விரதம், அதுவும் வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து என்றைக்கு வருது, அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்த்து இது வரைக்கும் வந்து சஷ்டி விரதம்னா என்னன்னே எனக்கு தெரியாது, உங்கள் சேனல் பார்த்து தான் நான் சஷ்டி விரதம் இருக்கேன், இருக்க ஆரம்பிச்சிருக்கேன், இருந்து எனக்கு பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு நிறைய சகோதரிகள் சொன்னதுனால நம்ம ஒவ்வொரு மாதமுமே அந்த சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி விரதத்துக்கு முன்னாடி ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி வீடியோ போடுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் இந்த மந்த், அதாவது இந்த மே மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து என்றைக்கு வருது, எப்படி இந்த விரதம் இருக்கணும், என்ன மாதிரி முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஒரு விரதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் தான். ஏன்னா முருகனை நம்பி இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல் குழந்தை பேருக்காக. இது இந்த இது இப்போ நான் சொல்கிறது வந்து மாத சஷ்டி விரதம். பட் பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமில் ஒரு அஞ்சு நாள் கந்த சஷ்டி அப்படின்னு மகா கந்த சஷ்டி விரதம் வரும். ஒரு ஏழு நாள் அந்த விரதம் இருக்கணும். அது இருந்து பலன் பெற்றவங்க பல லட்சம் பேர். ஸோ அப்படி இருக்க முடியலை, நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறவங்க அந்த மாத சஷ்டி விரதமும் அதுவும் வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கலாம். ஏன் வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்துக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம வளர்பிறையில் ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நமக்கு வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த வகையில் குழந்தை பேருக்காக நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து வளர்பிறையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வளர்பிறை சஷ்டி விரதம், இந்த மே மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. வர திங்கட்கிழமை பதிமூன்றாம் தேதி இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து இந்த மாதம் மே மாதம் வந்து வருது.
திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வர்ற திங்கட்கிழமை மே பதிமூன்றாம் தேதி இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து வருது. அன்னைக்கு நீங்கள் வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோ வருடங்களாக நீங்கள் குழந்தைக்காக காத்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஏன்னா வந்து அந்த காலத்துலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு. ஸோ அது எ எப்படி எதை வச்சு அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் பெண்களோட அகப்பையான கருப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த அளவுக்கு சஷ்டி விரதம் ரொம்ப கடுமையான, அதே சமயத்தில் பலன் தரக்கூடிய விரதம். இந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இந்த சஷ்டி விரதத்தோட கணக்கு. அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த டைமில் விரதம் இருக்கணும். இதுக்கு முதல் நாளே, அதாவது நாளைக்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாமே எதுவுமே சாப்பிடக்கூடாது. பெட்ஷீட் எல்லாம் அலசி போட்டு கணவன் மனைவி ஒன்று சேராமல் சுத்தபத்தமாக இருக்கணும். திங்கட்கிழமை வந்து அந்த விரதத்தை நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு வந்து ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே பூஜை ரூமை வந்து பூ மலர்களால் அலங்கரித்து சுத்தமாக ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு ஸ்டார் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கோலம் வந்து நீங்கள் போடணும். அதில் சரவண பவ அப்படின்னு எழுதி ஆறு நெய் தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு உங்களால் முடிஞ்சது ரெண்டு வாழைப்பழமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆப்பிளாக, ஒரு மாதுளம்பழம், ஒரு மாம்பழம், இல்லை ஏதோ ஒன்று, இல்லை வீட்டில் செஞ்ச தயிர் சாதம், எது அவல் எது வேணாலும் வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ணி அந்த விரதத்தை நீங்கள் வந்து ஆரம்பிச்சிடலாம். காலைல ஆறு மணிக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அன்றைக்கி ஃபுல் டேவும் தூங்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும், முருகன் சிந்தனையோடு இருக்கணும். முருகனோட கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இது எல்லாமே கேட்டுட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நீங்கள் முருகன் சிந்தனையோடு இருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து நீங்கள் விரதம் விட்டு விரதத்தை முடித்து பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் நெய் தீபம் போட்டுட்டு வந்தோம். இல்லை கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே வந்து அதே மாதிரி திருப்பி விளக்கேற்றி வெத்தலை பாக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ இந்த விரத முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய முறைகள் இருக்குது. அதாவது சுத்தமாக எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு பட்டினி விரதமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து நான் சொன்ன மாதிரி கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டோ இல்லை வீட்டிலேயே வந்து நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு படைச்சதுக்கு பிறகு நல்லா சமையல் பண்ணி நீ வீட்டிலேயே விரதம் விட்டு அப்படியும் விரதத்தை முடிப்பாங்க. இது ஒரு வகை. அப்படி இல்லை அப்படின்னா மிளகு விரதம். இது வந்து ரொம்ப கடுமையான விரதம். மூணு வேளையுமே ஒரு ஒரு மிளகு மட்டுமே சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிற முறை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பழ விரதம். மூணு வேளையுமே ஒரே ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது, பசிக்கு சாப்பிட்றது கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு பசிக்கு எவ்வளோ பழம் வேணாலும் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. அப்புறமா பார்த்தீங்கன்னா மூணு வேளையுமே ஒரு டம்ளர் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. இல்லைன்னா பால் பழ விரதம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேளையுமே ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கிறது.
அப்புறம் துளசி விரதம் அப்படின்னு சொல்லி மூணு வேளையும் துளசி தீர்த்தம் மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம உடலை வருத்தி இருக்கிறது. இது குழந்தை பேருக்கு எந்த மாதிரி விரதம் வந்து கொஞ்சம் உகந்ததாக இருக்கும்? ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து விரதம் இருந்திருக்க மாட்டோம். இப்போ குழந்தைக்காக தான் நான் முதல் முறையாக இருக்கேன் அப்படிங்கிறப்போ பால் பழ விரதம் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுவும் இல்லை, என்னால் வந்து இந்த மாதிரி எல்லாமே விரதம் அப்படிங்கிறதே என்னால் முடியாது, என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஈஸியான மெத்தட்னு பார்த்திங்கன்னா ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் மட்டும் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நல்லா சமைச்சு தலைவாழையில போட்டு பருப்பு பாயசத்தோட இறைவனுக்கு படைச்சிட்டு அதை சாப்பிட்டு நம்ம விரதம் முடிச்சுக்கிறது. ஸோ இது வந்து கொஞ்சம் பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா மூணு வேளையுமே டிஃபன் ஐட்டம், அதாவது இட்லியோ ஏதோ அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம், இடியாப்பம் அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. இல்லை மூணு வேளையுமே தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. இப்படி நிறைய முறைகள் இருக்குது. இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த மாதிரி விரதம் இருந்தால் தான் முருகன் வந்து குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை உங்களால் அந்த மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்க முடியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சுத்தபத்தமாக மட்டும் இருந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம, ரொம்ப காரம் புளிப்பு சுவையாக சாப்பிடாம சாத்வீகமான உணவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு நேரம் பூஜை பண்ணி பக்கத்தில் இருக்க முருகன் ஆலயத்துக்கு போக முடிஞ்சால் போய் முருகன் சிந்தனையில் இருந்தாலே போதும், நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்மளை வந்து வருத்திக்கிட்டு இப்படியெல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் நான் குழந்தை கொடுப்பேன் அப்படின்னு கடவுள் சொல்லலை. நம்மளோட ஒரு மன திருப்திக்காகவும் இன்னொன்று சயின்டிஃபிக்காகவே நம்ம ஒவ்வொரு மாதமுமே மாதத்தில் மாதத்தில் ஒரு நாள் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபாஸ்டிங், அதாவது விரதம் இருக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கு இன்னுமே சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்சதை செஞ்சு முருகனை நம்பி நீங்கள் முழுமையாக மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.